ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த கிரகம் இந்த இடத்துல இப்படி இருந்தால் இந்த திசா புத்தியில் இது நடக்கும் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜிக்கல் ரூலு. அதுபோல் வாஸ்துல இது இப்படி இருந்தால் இந்த ப பலன்களை கொடுக்குங்கிறது ரூலு. இதுக்கு மேலே ஒவ்வொரு அஸ்ட்ராலஜருக்கும் சரி, ஒவ்வொரு வாஸ்து கன்சல்டன்ட்டும் அவங்களோட இன்ட்யூஷன், அவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆய்வில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து இப்போ டேரட் கார்டை வச்சு ஒரு வீட்டோட வாஸ்துவை சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லார் வீடுகளிலும் பண பிரச்சனை தான் மேஜராக இருக்கும். இப்போ இது ச இது வந்திருக்கிறது வந்து இந்த ஸ்டார்ஸ் அப்படின்னாவே டேரட் கார்டில் வந்து மணியை தான் சொல்லும். இது வந்து இந்த கார்டை வச்சு நம்ம வந்து அந்த வீட்டோட எனர்ஜியை நம்ம சொல்லும் பொழுது இந்த கார்டு வந்ததுனால அவங்களுக்கு வந்து வடகிழக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ வந்து பித்ருதோஷம் தான் இருக்குது, கிரக இணைவில் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, வாஸ்துவும் அங்கே வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ கார்டு மூலமாக நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது சின்ன ஒரு எளிமையான பரிகாரம். நீங்கள் ஆண் அப்படிங்கிறதுனால தூங்கி எழுந்தோடனே வலது காலை தான் கீழே ஊனி எழுந்திரிக்கணும். பெண்ணாக இருந்தால் இடது கால், சக்கராசை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. எங்கள் வீட்டில் இறந்தவங்க எல்லாம் என் கனவுல வந்துக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் அவங்கள பற்றியே அதிகமாக நினைப்பீங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்கும்போது நான் அந்த மாதிரிலாம் நினைக்கிறது அப்படிலாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மலர் மருந்து இருக்குது. இந்த மாதிரி செய்வன பிரச்சனை இருக்குது, செய்வன பிரச்சனை இருக்குன்னு நம்புறவங்களுக்குலாம் செய்வனே இல்லைன்னு அடித்து பேசி சொல்கிற அளவுக்கு மலர் மருந்து மூணு வேளை எடுத்தாங்கன்னா போதும், மாற்றிக்குவாங்க. அவங்கள மாறிடும் அந்த எனர்ஜி சேஞ்சஸ். அந்த சக்கராஸ் வந்து அந்த ஆஜினா சக்கரா கரெக்டாக துல்லியமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அடுத்தவங்க அவங்களே சொல்லுவாங்க, நீ என்னப்பா பைத்தியக்கார மாதிரி இது மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு அடுத்தவங்களை கேட்குற அளவுக்கு கிளாரிட்டி வந்துடும் உங்களுக்கு. மைத்ரேய முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாருமே நினைக்கிறாங்க பணத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஆனால் இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த டைம் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் இரண்டு முறை மூணு முறை வரும். அது சில ஒரு நட்சத்திரம் சார்ந்த விஷயமா சொல்லுவாங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் பதினொன்று இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் இந்த டைம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பிரபல இருப்பியல் வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி அம்மா தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. மிக சிறப்பாக அமோகமாக இருக்கேன். சொல்லுங்கள்.
வெளிநாட்டு பயணம்லாம் எப்படி அமைஞ்சதுமா?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மக்கள் வந்து இது ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப புரிந்து கொண்டு அவங்கவுங்க இடத்த வந்து சரி பண்ணணும். நம்ம வீட்டோட எனர்ஜி தான் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ விளையாடுது அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வந்திருக்கு. நம்மளோட ibc மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள், அதாவது இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது இந்த தெய்வத்தின் அடிப்படையிலையோ இல்லை இந்த கோவிலுக்கு போனால் இது சரியாகுங்கிற அடிப்படையிலையோ இல்லாமல், இது ஒரு சர்க்கியூட் சம்மந்தமான விஷயம், இது ஒரு சயின்ஸு, இது ஒரு எனர்ஜி. இதை சரியாக வச்சுக்கிட்டால் வாழ்க்கையில் எல்லாமே சரியாகும். வாழ்க்கையில் வந்து நிறைய நமக்கு கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு அஸ்ட்ராலஜிக்கலாக, அதாவது நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நம்மளோட கர்மா இதுதான் நமக்கு முடிவு பண்ணுனா கூட அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பியல் வாஸ்துல இருக்குங்கிறது இன்றைக்கி உலகமெங்கும் புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்தது இந்த என்னோட பயணம். இதில் வந்து சிங்கப்பூர், மலேசியா, யூகே, யூஎஸ் போன்ற நாடுகளில் நம்மளோட ibc பக்தியோட இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அளவு பெரிய அளவில் ரீச் ஆகிருக்கு. அதுக்கு இந்த இடத்துல ஐபிசிக்கு thanks பண்ணுறேன்.
அந்த ஊர்லலாம் வந்து இதை வாஸ்து வந்து எந்த அளவுக்கு நம்புகிறாங்க மக்கள்?
வாஸ்து நம்புறதுங்கிறத விட நம்ம என்ன சொல்கிறோம் ஒவ்வொரு எபிசோட்லேயும், வாஸ்து இது போல் தவறுகள் இருந்தால் இந்த பிரச்சனை இருக்கும் உங்கள் வாழ்க்கையில், இதுக்கு இடித்து உடைத்து தான் சரி பண்ணணும், வாஸ்துவோட பேசிக் ரூல் இது. ஆனால் நீங்கள் அதை பார்த்து பயப்படாதீங்க. வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதில் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூமை வந்து நல்ல வைப்ரேஷன் உள்ள ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் நீங்கள் தூங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த வாஸ்துவோட பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத அறிவுறுத்ததை புரிந்து கொண்டு, அம்மா வந்தாங்கன்னா இடிக்க உடைக்க சொல்ல மாட்டாங்க, நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும், அவங்க வந்தால் நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. இப்போ நான் போய் நான் ட்ராவல் பண்ணும்போது என்னென்னா, எனக்கு கிடைச்ச இந்த ஒரு மாத காலத்தில் நமக்கு ஒரு ஒவ்வொரு அஸ்ட்ராலஜருக்கும் சரி, ஒவ்வொரு வாஸ்து கன்சல்டண்ட்டுக்கும் அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது சப்ஜெக்ட் ஒன்று, இதுதான் சப்ஜெக்ட், இப்படி இருந்தால் இப்படி, இந்த கிரகம் இந்த இடத்துல இப்படி இருந்தால் இந்த திசா புத்தியில் இது நடக்கும் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜிக்கல் ரூலு. அதுபோல் வாஸ்துல இது இப்படி இருந்தால் இந்த ப பலன்களை கொடுக்குங்கிறது ரூலு. இதுக்கு மேலே ஒவ்வொரு அஸ்ட்ராலஜருக்கும் சரி, ஒவ்வொரு வாஸ்து கன்சல்டண்ட்டும் அவங்களோட இன்ட்யூஷன், அவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆய்வில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து இப்போ இந்த ஒரு மாத கால ரிசர்ச்சில் ஆய்வில் டேரட் கார்டை வச்சு ஒரு வீட்டோட வாஸ்துவை சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அதை எடுத்து நம்ம சொல்லும் பொழுது அவங்க வந்து மறுக்கவே முடியாது. ஒரு கார்டை எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா இந்த திசை தான் உங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கும், இந்த திசையால் இந்த பலன் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கும், இதை சரி பண்ணுறதுக்கு இந்தந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்ல முடிஞ்சது. அது வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ இப்போ நான் எடுத்திருக்கிற கார்டுலேயே பார்த்திங்கன்னா, இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கவங்க எல்லார் வீடுகளிலும் பண பிரச்சனை தான் மேஜராக இருக்கும். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு பணத்தில் தான் பிரச்சனை இருக்கும். பணம் தான் அடிப்படை பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இப்போ இது ச இது வந்திருக்கிறது வந்து இந்த ஸ்டார்ஸ் அப்படின்னாவே டேரட் கார்டில் வந்து மணியை தான் சொல்லும். இப்போ இதில் வந்து எட்டு நாணயங்கள் கார்டு வந்திருக்கு. இது வந்து இந்த கார்டை வச்சு நம்ம வந்து அந்த வீட்டோட எனர்ஜியோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு வீடுகளோட எனர்ஜியை நம்ம சொல்லும் பொழுது இந்த கார்டு வந்ததுனால அந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து வடகிழக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். வடகிழக்குலேயே குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கும். அது வந்து பர்சனல் கன்சல்டேஷனில் நம்மளால் சொல்ல முடியும். இது வந்து கண்டுபிடிக்கிறது மட்டும் விஷயம் இல்லை. இது உங்கள் வீட்டில் இதுதான் நடந்துட்டுருக்கு, இதுதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறத விட பர்சனல் கன்சல்டேஷனில் அவங்களுக்கு வந்து தெளிவாக அதற்குண்டான தீர்வையும் கொடுக்குறேன். இதுதான் ஒரு வந்து நம்ம வந்து சொல்லலாம், உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இந்த மாதிரி உங்கள் வீடு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பலன் நல்ல பலன், நல்லது அல்லாத பலன் நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த பலனை வந்து மாற்றி அவங்களோட வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரத்துக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு டூலாக இந்த டாரோ கார்டு கிடச்சிருக்கு. அப்போ இதை வச்சு வாஸ்து சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது வந்து எப்படின்னா அந்த வா அந்த வீட்டோட வாஸ்து இந்த திசையில் இதுதான் பாதிக்கப்பட்டிருக்கும், குறிப்பாக இந்த பாதிப்பு தான் இருக்கும். அது நோய் தொடர்பானதாக இருக்கா, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கா, அல்லது பணத்தில் பிரச்சனை இருக்கா, அல்லது வேலையில் பிரச்சனை இருக்கா, இல்லை குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை இருக்கா, எல்லாமே இந்த டேரோ கார்டோட இந்த வாஸ்துவை நம்மளால் கனெக்ட் பண்ணி பிடிக்க முடியும். இதில் தீர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம சொ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் சொல்லிடுறேன். அது போலவே அந்த வாஸ்து க கரெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாரோ கார்டில் வந்து ஒரு கார்டை வந்து தொடர்ந்து அவங்க பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுலேருந்து அவங்க டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறி வர்றதுக்கு உண்டான நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லி கொடுக்குறோம். அப்போ வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், மலர் மருந்துகள் சொல்லியிருக்கோம், நம்பர் சொல்லியிருக்கோம், சுவிட்ச் வேர்ட் சொல்லியிருக்கோம். இதில் கூடுதலாக இந்த டேரோ கார்டை வந்து அவங்க ஒரு குறி ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைக்கு ஒரு சில டேரோ கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே நெட்டில் இருக்குது, ஆன்லைனில் எடுத்துக்கலாம். நெட்டில் எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு அவங்க கண் விழித்த உடனே பார்க்கணும், தூங்கும் பொழுது பார்க்கணும், குறிப்பிட்ட சில பாடல்களை காலையில் எழுந்த உடனே கேட்கணும். அது ஒரு வேலையாக உட்காரணும். காலையில் எழுந்தோடனே டப்ப டப்பன்னு ஓடக்கூடாது, உக் அமைதியாக பெட்லேருந்து எழுந்தோடனே உட்காந்து ஒரு பாட்டை கேட்கணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு கேட்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரி ராகங்களோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒன் மந்த் ஆய்வு இதுதான். இது நமக்கு ஒரு வெற்றி ப வெற்றி பயணமாகவும் அமைஞ்சுது, நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிது. ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒவ்வொரு கோணத்துலேயும் நம்ம பார்க்கும் பொழுது மக்களுக்கு எப்படியெல்லாம் எளிமையான தீர்வுகளை கொடுக்கலாம். வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது எல் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த பிரச்சனை வாஸ்து ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருத்தர் பார்க்குறாங்க. ஆனால் அந்த வாஸ்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்காங்களாங்கிறது தான் கேள்வி. எத்தனை வாஸ்து நிபுணர்கள் எத்தனை பேருக்கு தீர்வு கொடுத்துருக்காங்கங்கிறது தான் கேள்வி. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இந்த ம மணி அட்ராக்ஷன், மைண்ட் பவர், அவங்களோட மனசு சரியாக இருந்தால் எல்லாமே நடக்கும். மனசு அப்படிங்கிறது சந்திரன் சொல்கிறோம். அப்போ ஒரு இடத்துல வந்து சந்திரன் எப்படி ஆக்டிவேட் பண்ணும், அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்க மனசு எப்படி தெளிவாக இருக்கும், அவங்க தெளிவாக இருக்கும்போது அவர்கள் செய்யக்கூடிய வேலையிலே பலன் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும், சந்திரனை உச்சப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எப்படிலாம் அவங்க ஃபாலோ பண்ணணும், உணவு முறையிலிருந்து இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஊதுபத்தி கூட இந்த ச இந்த பிராண்ட் பிராண்டுங்கிற இந்த ஸ்மெல்லு தான். ஒரு இடத்துல வந்து சாண்டல், ஒரு இடத்துல வந்து ரோஸு, ஒரு இடத்துல வந்து பைனாப்பிள், இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் இப்போ சொல்கிற அளவுக்கு வந்து அந்த எனர்ஜி சேஞ்சஸ் ப எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கு. இது இது எல்லா இடங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பத்து நாளைக்கு பிறகு கிடைச்ச விஷயம் இன்றைக்கி அஞ்சு நாளில் கிடைக்கிற அளவுக்கு கூட சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்களை கொடுக்குறேன். அதில் முக்கியமானது இந்த டேரோ கார்டு. இந்த பிக்சர் வந்து குறிப்பிட்ட சில பிரச்சனைகளுக்கு சில கார்ட்ஸை வந்து அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வைத்து அதை பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்க ஆரம்பிக்குது.
உண்மையிலேயே வந்து இப்போ முதல் வாஸ்துல ஆரம்பிச்சிங்க, அப்புறம் இருப்பியல் வாஸ்து, இப்போ வந்து டேரட் மூலமாக மக்களுக்கு வாஸ்து தீர்வு காண்றீங்க. உண்மையே இதை பார்க்கும்போது எங்கள் சேனல் சார்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
நிச்சயமா மகிழ்ச்சிப்பா.
இப்போ மக்களுக்கு வந்து அடிப்படையான பிரச்சனை வந்து பணம் தான். இப்போ வாஸ்து மூலமாக அந்த பண பிரச்சனையை தீர்க்க ஏதாவது வழி இருக்காமா?
நிச்சயமாக இருக்குது. வாஸ்துல தான் தீர்க்க முடியும். நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வாஸ்துல தான். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது சில காலகட்டங்கள் நமக்கு நல்லது நடக்கும், சில கால காலகட்டங்கள் வந்து நல்லது அல்லாதது நடக்கும். இந்த மாதிரி மாறி மாறி தான் வரும். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நிரந்தர தீர்வு, நிரந்தர வருமானம், நல்ல முன்னேற்றம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த வீட்டோட வாஸ்து. இதில் குறிப்பாக ஒரு வீட்டில் எந்த திசை பாதிக்கப்பட்டிருந்தால் பணவரவுல தடை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. வடகிழக்கு அப்படிங்கிறது வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு அப்படின்னு சொல்லி நாற்பத்தஞ்சு டிகிரி. இந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் ஒன்று வந்து சொத்து மூலமாக நிறைய பேருக்கு நிறைய சொத்து இருக்கும், அதில் ஒன்றுமே வருமானம் வராது. அது அது போல் இருக்கும் பொழுது அந்த வடகிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரியை செக் பண்ணணும். ஆனால் வந்து ஒரு தொழில் மூலமாகவோ அல்லது ஒரு வேலை பார்க்குறாங்க, அந்த வேலை மூலமாகவோ உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னா அந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிறது அந்த வீட்டில் எங்கே இருக்குது அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி, அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி அங்கே சரியாக வேலை செய்யுதா அல்லது அங்கே பாதிப்பு கொடுத்துட்ருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து நம்மளால் வந்து துல்லியமாக அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கணிக்க முடியும். அதை கணித்து அதை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தேர்வு கிடைக்கும். இதில் இந்த வருமானம் வடகிழக்கு பாதிக்கப்பட்ட இடங்களெல்லாம் வம்சாவளி பிரச்சனைகள், பித்ரு தோஷம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ஜாதகங்களில் சில கிரக இணைவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்போ ஜாதகத்தில் சில கிரக இணைவுகள் வந்து அவங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருந்து அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தால் கூட இந்த அதிகப்படியான பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கோம். அதை கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் அந்த கிரகங்கள் நமக்கு வழிவிடுறதுக்கும் வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வடகிழக்கில் என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு அதை சரி பண்ணுறதுக்கும், பித்ருதோஷம் இருக்குது, அது அது மேலே கிரகங்கள் அவங்களோட குழந்தைங்களோட ஜாதகத்திலேயோ இல்லை அவங்களோட ஜாதகத்திலேயோ குறிப்பாக ஒரு சில கிரக இணைவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ரெண்டு மூணு பேருக்கு மேலே ஒரே மாதிரிலாம் இருக்குது. அந்த பிரச்சனை வந்து அந்த கிரகம் அதே இடத்துல இருக்காது, வேறு வேறு இடத்துல இருக்கும். ஆனால் அந்த பலன்னு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும், ஒருத்தருக்கு போலவே இருந்துகிட்ருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாஸ்துவும் கரெக்ட் பண்ணணும். இந்த பு பித்ரு தோஷங்களுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள், அதாவது எப்படின்னா இப்போ வந்து பித்ரு தோஷம் தான் இருக்குது, கிரக இணைவில் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, வாஸ்துவும் அங்கே வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ கார்டு மூலமாக நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது சின்ன ஒரு எளிமையான பரிகாரம், ஒரு அமாவாசை அன்று மாலை நேரத்தில் தான் இது செய்யணும். நல்ல பெரிய நூல், நல்ல இந்த சாக்கெல்லாம் தைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல நூ பெருசாக எடுத்துகிட்டு ஆறு தேங்காய்கள், தேங்காய் உரிச்சிட்டு அந்த குடுமின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஆறு தேங்காயை ஒன்று போல் கோர்த்து கையில் வச்சு நல்லா ஒரு நதிக்கரையில் நின்று நல்லா பிரார்த்தனை பண்ணி முன்னோர்களை, நம்ம அப்பா அம்மாஸு கூட சில பேருக்கு இல்லாத இருப்பாங்க, சில பேருக்கு முன்னோர்கள் பேரெல்லாம் தெரியும், சில பேருக்கு பேரெல்லாம் தெரியாது, தெரிஞ்சாலோ தெரியலையோ முன்னோர் என்னோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதிக்கரையில் நின்று அந்த தேங்காயை கையில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி என்னோட கர்ம வினைகள், நான் செய்த கர்ம வினைகளோ இல்லை என்ன முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளோ எல்லாமே எனக்கு வந்து தீரணும், எனக்கு நல்ல வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த நதியில் ஓடுற நதியில் போட்டுடணும். இந்த மாதிரி ஆறு மாதங்கள் தொடர்ந்து ஆறு அமாவாசைக்கு தொடர்ந்து பண்ணும் பொழுது அந்த பாதிப்புங்கிறது குறைய ஆரம்பிக்கிறதும் இந்த வாஸ்துப்படி இந்த வடகிழக்கை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அப்பா அம்மா இல்லாதவங்க திதி கொடுக்குறவங்கெல்லாம் திதி கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னா அதையும் சரியாக செய்யணும். அது போலவே அந்த அந்த நாட்களில் வந்து அன்னதானம் அப்படிங்கிறது குறிப்பாக தயிர் சாதம், நம்மளால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கறது. இல்லை நம்ம அப்பா அம்மா இறந்த டேட்டு அந்த திதி தெரிஞ்சால் அந்த அன்னைக்கு வந்து வஸ்திரதானம், இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. வஸ்திரதானம் நிறைய பேருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃப நம்மளால ஒரு ஐநூறுரூபாய்க்கு எடுத்து கொடுக்கலாம். ஒரு ஒரு ஐநூறுரூபாய்க்கு எடுத்து கொடுக்கறது அடுத்த வருடம், இந்த வருஷம் ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்தோம்னா அடுத்த வருஷம் ஐந்து பேருக்கு பத்து பேருக்கு எடுத்து கொடுக்குற வாய்ப்பை பொருளாதாரத்தை நிச்சயமாக இந்த இயற்கை கொடுக்கும். நம்ம ஒன்று கொடுத்தா நமக்கு பத்து கிடைக்கும். இது rule, basic rule, universal rule. எந்த விஷயத்தையாக இருந்தாலும் நம்ம ஒன்று கொடுத்தோம்னா, இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் நல்ல விஷயத்த இப்போ நம்ம வந்து நம்ம இந்த எபிசோடில் சொன்னோன்னா எனக்கு பத்து நல்ல விஷயம் கிடைக்கும், எங்கேயோ இருந்து எனக்கு வரும். தானங்கள் கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த திதி அன்னைக்கு இந்த வஸ்திர தானம், செருப்பு வாங்கி கொடுக்கணும் ஏழைகளுக்கு. எத்தனை பேர் செருப்பு இல்லாமல் வெயிலெல்லாம் நடந்துட்டுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் செ செருப்பு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயங்களை நமக்கு மாறலாம். ரொம்ப சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கறதா இருக்கும். இந்த மாதிரி பேசிக்காக சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போதும் நிரந்தரமாக வாஸ்துவை சரி பண்ணுறதும் தொடர்ந்து நமக்கு பல வெற்றிகளை காண வைக்கும்.
அம்மா, இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க பித்ருதோஷம், கிரகங்கள்லாம் சொன்னீங்க. இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்க போகிற இடங்கள்ல அவங்களோட ஜாதகங்களும் வாங்கி அதுக்கும் தீர்வுகளும் சொல்லிட்டு இருக்கீங்களாம்மா?
நிச்சயமாக எல்லா இடத்துலையும் எத்தனை பேர் குடும்பத்தில் இருந்தாலுமே அத்தனை பேருக்குமே ஜாதகமும் ப ஃபஸ்ட்டு வாஸ்து கன்சல்டிங்.
முடிச்சுட்டு என்ன என்னென்ன எங்கெங்கே இருக்குது, என்னென்ன பலனை கொடுத்துட்ருக்கு, அதனால என்ன பாதிப்புகள், அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத எல்லாமே எழுதி கொடுத்துருவேன். வாயில் சொல்கிறது கதை பேசுகிறதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஏ டு இசட் எழுதி கொடுத்துட்டு பிறகு பர்த் சார்ட், அதாவது ஜாதகங்கள், அந்த ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்டே இந்த கிரகம் இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு, இந்த நிகழ்வுகளை மாற்றிக்கொள்வதற்கு உங்கள் வாழ்வியலில் இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க, சில உதவிகளை பண்ணுங்க, தான தர்மங்களை பண்ணுங்க, சில கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உதாரணத்துக்கு நே நேத்திக்கு கூட ஒரு கிளைண்ட் ரொம்ப நாள் மேரேஜ் அப்படிங்கிறது அவங்க வீட்டில் வந்து நடக்காமல் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வயசாகுது அந்த பையனுக்கு. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வடகிழக்கில் படி, ஆனால் யோசிக்கிறாங்க வடகிழக்கு படி இடிக்கணுமா, மூணு மாடிக்கு இருக்க, எப்படி இடிக்கிறது, என்ன பண்ணுறது, நீங்கள் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் தானே சொல்லியிருக்கீங்க, அப்படியே விட்டுறலாமா? வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நிச்சயமாக இப்போ ரெடி பண்ணி கொடுக்குறேன், மேரேஜெல்லாம் ஆயிரும், ஆனால் என்னைக்குனாலும் நீங்கள் இந்த படியை எடுக்கிறது தான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ வந்து அவசரத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அப்படியே விட்டுற முடியாது. இது ஒன்று யாரும் வாஸ்து கன்சல்டன்ட் மட்டும் கடவுள் கிடையாது, நாளைக்கு என்ன நடக்கும்னு என்னால் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. அப்போ இந்த படியை எடுத்திங்கன்னா நான் கேரண்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சின்ன ஒரு டிப்ஸு கொடுத்தேன். இப்போ கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடாழ்வாரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் செவ்வாய் ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு ஆறு முறை சுற்றி வாங்க, ரெண்டு நெய் தீபம் ஏற்றி அப்படிங்கிற வழிபாட்டை சொல்லி கொடுத்துருக்காங்க. நிச்சயம் அவங்க மூன்று மாதங்கள் செய்யறதுக்குள்ளேயே வீடும் வாஸ்துப்படி மாறும், திருமணமும் உறுதியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் மேரேஜ் கன்ஃபார்ம்னு எழுதியே கொடுத்துருந்துருக்கேன், நிச்சயமாக நடக்கும். அதுக்கு டேரட் கார்டு எடுத்து பலன் சொல்லி நிச்சயமாக கல்யாணம் நடக்குங்கிறது டேரோலையும் வந்துருச்சு. அவங்களுக்கு வீட்டோட வாஸ்துவும் நம்ம இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்லேயும் சரி பண்ணி கொடுத்தாச்சு. சில செடிகள் தேவையில்லாத செடிகள் இருந்துச்சு, அந்த செடிகளெல்லாம் எடுக்க சொல்லியாச்சு. வீட்டில் மாற்றங்களை கொண்டு வாங்க. வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. தென்மேற்கு தான் குடும்ப உறவுகளை வச்சுருக்கு, திருமண திருமணத்தை வச்சுருக்கிறது தென்மேற்கு. அந்த இடம் வந்து க கணவன் மனைவி ஒற்றுமையும் தென்மேற்கு தான் வச்சுருக்கு. அப்போ இதை வேலை சரி பண்ணிக்கங்க. ஒன்றும் இல்லை, அங்கே வந்து காம்பவுண்டு நைன்ட்டி டிகிரி இல்லை. அவங்களுக்கு காம்பவுண்ட்லாம் போட்டிருக்கேன். காம்பவுண்டில் ஆன்லைனில் வந்து நம்மக்கிட்ட பேசும் பொழுது அவங்க வந்து நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்டு கேட்கும்போது சொல்லும்போது வீடு நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குது, மூணு வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து சரி இருக்கட்டும், நான் வந்து செக் பண்ணி உன்ன என்ன தவறு இருக்குன்னு உங்களுக்கு அக்யூரேட்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது மூலமட்டம்னு சொல்லுவாங்க, நைன்ட்டி டிகிரி இருக்கணும், நார் சவுத் வெஸ்ட்டு இல்லை. அப்போ இதுதான் இங்கே காரணம், இதை சரி பண்ணுங்க. இதை சரி பண்ணிவிட்டு இந்த வடகிழக்கு படியை எடுத்துருங்க. ப்ளஸ் வந்து இப்போ இந்த கோவிலுக்கு ச சக்கரத்தாழ்வாரை ஆறு முறை செவ்வாய்க்கிழமையில் ஆறு டு ஏழு நெய் தீபம் ஏற்றி ஆறு முறை சுற்றி வாங்க நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதில் அது இல்லாமல் இதில் டேரோ கார்டில் ஒரு கார்டு வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அந்த பையனை அடிக்கடி பாருங்கள். நீங்கள் எங்கெல்லாம் தூங்குற தூங்கும் பொழுது நீங்கள் எந்த தெற்கு தலை வச்சு படுங்க, வடக்கு சுவரில் உங்கள் கால் பக்கம் தான், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, வச்சுக்கோங்க. கண் விழித்தோன்னே அந்த அதை தான் பார்க்கணும். நீங்கள் ஆண் அப்படிங்கிறதுனால தூங்கி எழுந்தோடனே வலது காலை தான் கீழே ஊனி எழுந்திரிக்கணும். பெண்ணாக இருந்தால் இடது கால். ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சக்கராசை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இதையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிச்சயமாக எல்லாருக்குமே அஸ்ட்ராலஜியும் பார்ப்பேன். அதில் என்னென்ன மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது, அதுக்கு என்ன வழிபாடுகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்காம திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் மேம். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம கூட இருக்கவங்களாம் இவங்களுக்கு செய்வினை ஏதாவது வச்சுருப்பாங்க, நம்ம மனசை போட்டு குழப்பி போட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் பார்வை என்னம்மா?
நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அப்படியெல்லாம் செய்வனை பண்ணிலாம் பண்ணணும்னு நினச்சி நினச்சா யார் வேணாலும் எதை வேணாலும் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு இது முழுக்க முழுக்க நம்மளோட மனசு, நம்மளோட பிரம்மை, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையில் நடக்குது. அப்போ நம்ம நல்லதாக நடக்கணும் அப்படின்னா வீட்டோட எனர்ஜி மாறணும். அதற்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு குழப்பிக்கிறத விட்டுட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நிறைய வீடுகளில் பிரச்சனை வந்தவுடனே அருள் கேட்குறேன்னு சொல்லி போய் கேட்குறாங்க, பூ கட்டி போட்டு கேட்குறாங்க, செய்வன இருக்கான்னு போய் பார்க்குறாங்க, மா அதாவது மருந்து உள்ளே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு மருந்து எடுக்க, இந்த மாதிரிலாம் எடுத்து எத்தனை பேர் பாதிப்புக்குள்ளாகி நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வாஸ்துல வந்து வடமேற்கும் தென்கிழக்கும் பாதிக்கப்பட்டாதான் இந்த மாதிரி நமக்கு வந்து செய்வன இருக்கா. இப்போ ஒருத்தர் கேட்குறாங்க, இப்போ லாஸ்ட் மந்த் தொடர்ந்து அவங்க கால் பண்ணிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இறந்தவங்க எல்லாம் என் கனவுல வந்துக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் அவங்கள பற்றியே அதிகமாக நினைப்பீங்களா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்கும்போது நான் அந்த மாதிரிலாம் நினைக்கிறது அப்படிலாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மலர் மருந்து இருக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத கனவுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த கனவு வராமல் இருக்கிறதுக்கு மலர் மருந்து எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி செய்வன பிரச்சனை இருக்குது, செய்வன பிரச்சனை இருக்குன்னு நம்புறவங்களுக்குலாம் செய்வனே இல்லைன்னு அடித்து பேசி சொல்கிற அளவுக்கு மலர் மருந்து மூணு வேளை எடுத்தாங்கன்னா போதும், மறந்து மாற்றி மாற்றிக்குவாங்க, அவங்கள மாறிடும் அந்த எனர்ஜி சேஞ்சஸ். அந்த சக்கராஸ் வந்து அந்த ஆஜினா சக்கரா கரெக்டாக துல்லியமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அடுத்தவங்க அவங்களே சொல்லுவாங்க, நீ என்னப்பா பைத்தியக்கார மாதிரி இது மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு அடுத்தவங்களை கேட்குற அளவுக்கு கிளாரிட்டி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய எல்லாமே இருக்குது இந்த பிரபஞ்சத்தில், இல்லாத சூட்சமங்களே இல்லை. ஒவ்வொரு கன்சல்டன்ட்டும் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜினும் அதை தேடி கண்டுபிடிக்கணும், அதுதான் அவங்க திறமை. அப்போ அவங்க தான் வந்து அவங்களோட திறமை என்ன அப்படிங்கிறத அங்கே தான் புரிஞ்சிக்க முடியும். நான் பாட்டுக்கு வாஸ்து மட்டும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இதை இடிச்சிருங்க இதை உடச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸ் வாங்கிட்டு வர்றது நல்லது கிடையாது. நம்ம வந்து துல்லியமாக நம்ம வந்து நம்மளோட கிளையண்ட்டு நம்மளை நம்பி கூப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு உறுதியாக நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு போகணும். ஃபஸ்ட்டு அவங்க எப்போ எவ்வளோ ஃபீஸ் கொடுப்பாங்கன்னு போகக்கூடாது. அவங்கள ஜெயிக்க வைக்கிறது நம்மளோட பொறுப்பு, நம்மளை நம்பி கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல மனப்பான்மையோட நம்ம போய் செய்யக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை எனக்கு எடுத்து கொடுக்கும். நீ இதை கொடு, அதை கொடு, இதை சொல்லு, வா மலர் மருந்து சொல்லு, நம்பர் சொல்லு, வீட்டோட இந்த விஷயத்தை மாற்றிக்க சொல்லு, ஒரு செடியை எடுக்க சொல்லு, வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்களெல்லாம் மாற்றி வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ட்யூஷன் உள்ளுணர்வு சொல்லும். அத்தனையும் அவங்கக்கிட்ட சொல்லிடணும்.
அவங்க ஒன் ஹவருக்கு என்கிட்ட குறுக்க பேசவே கூடாதுன்னு சொல்லிடுவேன். அவங்க பேசுனாங்கன்னா அந்த எனர்ஜி கட் ஆயிரும். நான் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு கேள்வி நேரம்னு ஒன்று கொடுக்குறேன். அப்போ நீங்கள் ஐநூறு கேள்விகள்லாம் எழுதி வைக்கிற கிளையண்ட்டெல்லாம் இருக்காங்க. எழுதி வச்சுருங்க, முன்னாடி மறந்துடுவீங்க, கேளுங்க. சப்போஸ் ஒன்று ரெண்டு மறந்துட்டீங்களா பிறகு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஒன்றும் நான் ஒன்றும் கொண்டு போய் ஒன்றும் ஆக போகிறது எல்லாருக்கும். நான் எவ்வளோ விதைக்கிறேனோ அவ்வளோ வந்து விருட்சமாக வரப்போகுது. அதனால வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கா, நீங்கள் ஒரு மலர் மருந்து பயன்படுத்த நல்லா இருக்கா, நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள். இதுக்காக என்ன ஒரு கன்சல்டேஷனுக்கு நீங்கள் ஒரு நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். நீங்கள் அந்த வீட்டோட வடகிழக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதை எப்படி கரெக்ஷன் பண்ணலான்னு யோசிங்க. எப்படி நல்லது தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அளவில் வாஸ்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ இதற்கு அச்சானியாக இப்போ இருந்தே நீங்கள் தயாராகிக்குங்க. ஒவ்வொரு வீடுகளையும் வடமேற்கு என்ன இருக்குது, ஏன் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு போனோன்னா அந்த வீட்டோட திசைகளை புரிஞ்சிக்குங்க. அந்த வீட்டில் என்ன நடந்து, எந்த பாதிப்பு இருக்குது, ஓ இதனால தான் இது நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு வீடும் ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். அதை வந்து துள் நம்ம வந்து நாலு மூலையை வச்செல்லாம் இது பிடிக்க முடியாது. ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா இதுதான் பிரச்சனைன்னு ஒரு கன்சல்டன்ட்டு அவங்க சொல்லாமே சொல்லணும்.
ஆடி முடிஞ்சு இப்போ ஆவணி மாதத்தில் நம்ம இருக்கோம். மக்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக தகவலாக அதிர்ஷ்ட குறிப்பாக ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள்.
நம்ம வந்து ஆடி மாதம் எப்படா முடியும், ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பாங்க. இதில் வந்து நிறைய வீடுகளில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். ப்ளஸ் வந்து அதுக்குண்டான தீர்வு எடுக்க முடியாத யோசிச்சுட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே மைத்ரேய முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாருமே நினைக்கிறாங்க பணத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஆனால் இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த டைம் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் இரண்டு முறை மூணு முறை வரும். அது சில ஒரு நட்சத்திரம் சார்ந்த விஷயமா சொல்லுவாங்க. அதில் வந்து அதை பற்றி நிறைய நம்ம நான் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டு அது என்னைக்கு வருது இந்த மாதத்தில் நம்ம சொல்லிடலாம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் பதினொன்று இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் இந்த டைம் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு மேலே வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனளிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடன் நிறைய இருக்குது, பண வரவே இல்லாமல் இருக்காங்க, கடன் அடையணும் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட தொகையை வந்து கடனை கொண்டு போய் கொடுக்குறவங்க நேரடியாக கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது ஒரு பேங்க் லோனாக இருந்தது அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் கவரில் அந்த பேங்க் நேமு, நம்ம எப்படி வந்து இப்போ ஜிபே பண்ணால் ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லாம் போட்டு எழுதுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டாக எழுதிட்டு அதுக்குள்ளே ஒரு தொகையை நம்மளால் என்ன முடியுதோ அதை வட்டி எடுத்து வைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் அசலில் நம்ம எவ்வளோ பணம் கட்டணுமோ அந்த தொகைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே ஒரு ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கலாம். அது போலவே ஒரு விஷயம் நல்லது நடக்கணும், ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அதை வந்து ஒரு பிரியாணி இலையில இந்த இந்த நபருக்கு திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதை வந்து எரிச்சிடலாம். ஒரு மெழுகுவர்த்தியிலையோ அல்லது மெழுகுவர்த்தியில தான் எரிக்கிறது சிறப்பு. மெழுகுவர்த்தி வாங்கவே முடியாது அந்த டைமில் மறந்துட்டேன் அந்த அப்படின்னா நம்ம வந்து ஒரு தீபத்தில் எரிச்சிக்கலாம். மெழுகுவர்த்தியில் எரிக்கிறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அது போலவே ஒரு விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக எழுதலாம். சில நம்பர்ஸ் வந்து எழுதுறது, கல்வியில் ஒரு நல்லா வரணும் அப்படின்னா அந்த டைமில் வந்து இருபத்தி ஒரு முறை எழுதி அதையும் இந்த மாதிரி மெழுகுவர்த்தியில் எரிச்சிடலாம். எதுவாக இருந்தாலும் எழுதிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் எழுதணும், பிரார்த்தனை பண்ணணும், எரிச்சிடணும். இதற்கெல்லாம் முன்னாடி நம்ம வந்து ஜென்ரலாக வந்து இன்றைக்கி வந்து ஏஞ்சல் மெசேஜஸ்ஸு, ஆகாஷ் ரெக்கா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விதத்தில் வந்து நம்ம என்னென்னா, நமக்கு ஏஞ்சல் யார் அப்படிங்கிறத நம்ம மஸ்ட்டு முடிவு பண்ணணும். ஏஞ்சல்னால் இப்போ நம்ம தான் ஏஞ்சல் ரஃபேல் சொல்கிறோம், ஏஞ்சல் நித்திகா சொல்கிறோம், இவங்கெல்லாம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஏஞ்சல் யார் தெரியுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களோட குலதெய்வம் தான் ஏஞ்சல். அப்போ அந்த குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணி என் கூட இருக்கணும், எனக்கு எல்லா வழிகாட்டுதலையும் பண்ணணும். ரெண்டு நெய் தீபங்கள் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி இதெல்லாம் எழுதுறதுக்கு, இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த டைமில் ஒரு சிகப்பு நிற கிளாத்தில் ஒரு ரெட் கலர் கிளாத் போட்டு அதுக்கு மேலே உட்காரணும். இது எதுக்காகனா மூலாதார சக்கரம் சரியாக வேலை பார்க்கணும். அது போல் உட்காந்துட்டு இந்த மாதிரி நம்ம எழுதின விஷயமாகட்டும், இந்த கடன் தொகையை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் பல மடங்காக பெருகும். ஏன்னா முகூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம், நாலரை டு அதி பிரம்ம முகூர்த்தம் மூணு டு நாலரை அதி பிரம்ம முகூர்த்தம். டைரெக்டாக வந்து நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறது. நான் இன்றைக்கும் மூணு மணிக்கு எழுந்திருப்பேன், மூணு முப்பத்தி ஆறுக்கு தீபம் ஏற்றுவேன். எல்லாருமே ஆச்சரியமாக கே எனக்கு இது ஆச்சரியமாகவே தெரியல. என்னோட ப்ராக்டிஸில் என்னோட அந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டேன். அப்போ வந்து நான் வந்து ஈஸி, எல்லாரும் தூங்கி எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் நான் ஒரு ஆள் மட்டும் எவ்வளோ சீக்கிரமாக பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு வேண்டியதை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லாருமே அதி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது, இந்த மாதிரி மைத்ரேய முகூர்த்தம், இந்த மாதிரி நிறைய அபிஜித் முகூர்த்தம் ஒவ்வொரு நாளும் மதியம் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அந்த ஆஃப் அன் ஹவர்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு நன்மையை நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். நல்ல விஷயங்களை தேடி தேடி செய்யணும். இந்த மாதிரி முகூர்த்தங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு எபிசோட்லேயும் நிறைய சொல்கிறேன். இன்றைக்கி சொல்லியிருக்கேன் இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸு, ஜான்களாக இருந்தால் ஆரஞ்சு கலர் வேஷ்டி, யார் வேஷ்டி கட்டினாலும் துண்டு கையில் ஏக வஸ்திரம் வச்சுருக்கணும். எப்போவுமே ஒரு வேஷ்டி மட்டும் கலர் நம்ம வந்து காவி கலரோ மஞ்சள் கலரோ சிகப்பு கலரோ கட்டுறங்கிறத விட்டுட்டு எப்போவுமே ஏக வஸ்திரம், தோல் பழைய காலம் மாதிரி தோலில் போட்டுக்க பிடிக்கலன்னா கூட கையிலையாவது மடித்து வச்சுருக்கணும். பெண்களாக இருந்தால் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ், ஏன்னா அன்னைக்கு உண்ட அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான கலர் வந்து ஆரஞ்சு, இதை போட்டுக்கலாம். ஒரு சிகப்பு நிற கிளாத் மேலே உட்காந்து நம்ம ஏஞ்சலை அவங்கவுங்களோட குலதெய்வத்தை கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணி பணம் எடுத்து வைக்கிறதும் எடுத்து வைக்கலாம். நமக்கு தேவையான விஷயத்த பிரிஞ்சி இலையில எழுதி எரிக்கலாம், பிளெயின் நோட் புக்லேயும் எழுதலாம். எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக நினச்சி அந்த இடத்துல அந்த நேரத்தில் எழுதுனா காலம்தான் நம்மளோட வெற்றியை முடிவு பண்ணுகிறது. அப்போ அந்த நேரத்தில் பிரபஞ்சம் ஒரு ஓப்பனிங் நமக்கு கொடுக்கும். அந்த ஓப்பனிங்கை நம்ம பயன்படுத்திக்கணும். அதற்கு இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை பார்க்கும். ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு எல்லா நம்மளோட நேயர்கள் எல்லாரும் உங்கள் என்ன விஷயத்துக்கு உங்களுக்கு ரிசல்ட் வேணுமோ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நற்பவி.
நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. இப்படி உங்கள் வெளிநாட்டு பயணத்தில் ஆரம்பித்து அங்கே வாஸ்துக்கு எப்படி இருக்குல்ல ஆரம்பித்து டேரட்டில் வாஸ்து கூட எப்படி போய் இப்போ ஆன்மீக தகவல் வரையும் மக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவலாக உங்கள்கிட்ட இருந்து கிடச்சிதுமா. ரொம்ப நன்றிம்மா.
நன்றிப்பா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.